பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு தெய்வ பிறப்பு, தெய்வ பிறவி என்று சொல்வார்கள். அதற்கு காரணம் அவர் பிறந்த நேரம், பிறந்த லக்கணம், பிறந்த நாள், பிறந்த ஆண்டு உலகத்தில் பெரிய மகான்குள்ள லக்கணம் என்றும், உலகத்தில் யாரும் பிறக்காத இந்த மாதிரியான பாக்கியம் எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டுமே கிடைத்ததாக சொல்கிறார்கள். அப்படி என்ன அதில் சிறப்பு இருந்தது அவர் பிறந்த நாளில் என்பதை பார்க்கலாம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார். வெள்ளிக்கிழமை இரவு நாற்பத்தி நான்கு நாளிகை அளவில் சஷ்டி திதியில் பூராட நட்சத்திரத்தில் பசும்பொன் கிராமத்தில் உக்கிரபாண்டிய தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். சூர சம்ஹாரத்தில் தேவர்களை மீட்ட தினத்தில் முக்குலத்து தேவர்களை மீட்க கந்த சஷ்டி அன்று பிறந்தது புராண பொருத்தம். வீர சாவர்கரின் அபிநவ பாரதம் என்னும் தீவிர இயக்கம் பிறந்ததும் இதே நாள்தான். திலகர் பர்மாவின் மாண்ட்லே சிறையில் அடைக்கப்பட்டதும் இதே நாள்தான். சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும் ஜென்ம தண்டனை பெற்றதும் இதே நாள்தான். வீர வாஞ்சி ஆஷ்துரையை கொன்றதும் இதே நாள்தான். பாரதியார் பாண்டிச்சேரியில் போய் இந்தியா தொடங்கியதும் இதே ஆண்டில்தான். இவர் பிறந்தது ஒரு வரலாற்று பொருத்தம். இவ்வாறு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாளும் உலகில் முக்கியமான தலைவர்களுக்கு நடந்த சம்பவம் மூலம், அதே போன்று முக்கியமான மகான்களுக்கு, ஞானிகளுக்கு, யோகிகளுக்கு உள்ள அந்த ஜாதக நட்சத்திரமும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இருந்திருக்கிறது. அதனாலேயே அவர் சிறந்த அரசியல் தலைவராகவும் ஒழுக்கமான கண்ணியமான ஆன்மீகவாதியாகவும் மக்களை மட்டுமே யோசித்து தேச நலனுக்காக எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொண்டு போராடிய மாவீரர் எனவும், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு, சுதந்திரம் பெற்ற பின்பு அக்கிரமம் செய்யும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக தைரியத்துடன் களம் கண்ட மாபெரும் அரசியல் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதும் அவர் பிறந்த தினம் அவருக்கு அளித்த அந்த கிஃப்ட் என்று சொல்றாங்க. ஏன்னா உலகத்துல யாருக்குமே இந்த மாதிரி லக்கணத்துல பிறந்து இப்படி ஒரு ஒரு பாக்கியம் கிடைக்காது. அப்படி ஒரு பாக்கியம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கிடைத்தது. அதனால்தான் அவர் தெய்வ மகனாக பிறந்தார். ஆன்மீகவாதியாக தெய்வமாகவே வாழ்ந்தார். இறுதியில் தெய்வமாகவே மறைந்தார். அப்படி ஒரு தெய்வ பிறவியைத்தான் இன்று குலசாமி போல் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அரசியல் தலைவர்களும் அவரை சந்தித்து ஆசி பெற்று வருகிறார்கள். இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் தெய்வமாக இருந்து இந்த நாட்டு மக்களையும் அரசியல் தலைவர்களையும் ஆசீர்வதித்து இன்னும் தெய்வமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதற்கு காரணம் அவர் பிறந்த லக்கணம், அந்த மாதிரி லக்கணம்.